Chinna Marumagal next week new promo. Sethu வீட்டுக்கு வந்து ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. தமிழ் செல்வி சொன்ன விஷயங்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க. ஒருவேளை அவள் சொன்ன விஷயம் உண்மையாக இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு கட்டம் அவங்க திங்க் பண்ணாலுமே இல்லை, நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அப்படி ஒரு விஷயம் சொல்லி தான் அந்த விஷயத்தில் அவள் விளையாடி நம்மளை ஏமாற்றிட்டா, மறுபடியும் வந்து அந்த விஷயத்த நம்ம நம்பக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அவள் எந்த அளவுக்கு மோசமானவ, எந்த எல்லைக்கும் போக வேண்டியவான்ட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால நாம் எந்த காரணத்தை கொண்டோ முட்டாள் மாதிரி மறுபடியும் நம்ம அவள் சொல்கிற விஷயங்களை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு இருக்காங்க சேது. ஏன்னா ஏற்கனவே அவள் பண்ண நம்பிக்கை துரோகம், அதை நினைச்சாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. எப்படி என்னோட விஷயத்தில் அவள் இப்படி விளையாட முடிஞ்சுது அப்படின்ட்டு சேதுவால் அதை மறக்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அவங்களுக்கு. அதை யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கருப்பும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரியா, எதுக்கு ஏன் நீ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க மாமா? மறக்கணும்னு நினைச்சாலையும் என்னால் அந்த விஷயத்த மறக்க முடியல. ஏன்னா அவளை நான் உண்மையை நம்பினேன் இல்லை மாமா, நம்பினதுக்கு அவள் எனக்கு உண்மையாக இருந்திருக்கணும் இல்லையா? ஆனால் அவள் எனக்கு உண்மையே இல்லையே, அதை நினைச்சாதானே கஷ்டமாக இருக்குன்றாங்க. கருப்பும் சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.